ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசியா வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். சிவராமன் மாசா வந்து உட்காந்துட்டு இருக்காரு. அப்பன்னு பார்த்து மாயா அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. இதை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க நம்ம ரகுராம். ஏதாவது ஒன்று இருக்காதா இருக்காதா நினச்சிக்கிட்டுறேன், இப்போ என் பொண்ணு மாயா கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டா, இனிமேட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது சிவராமன் தன்னோட இப்போ உட்காந்துட்டு இருக்காருல்ல அந்த இடத்த விட்டு கொடுக்குறாரு. எதுக்காக இந்த இடம் எனக்கு கிடச்சிச்சு? ரகுராம் மேலே நம்பிக்கை இல்லாதனால தான் எனக்கு இப்பேற்பட்ட இடத்த வந்து கொடுத்துருந்தீங்க. அப்படி இருக்கும்போது இப்போ அண்ணனே இங்கே உட்காரணும் தான் நான் ஆசைப்படுவேன் அப்படின்னு சொல்லும்போது இது சுத்தமாக பார்வதிக்கு வந்து பிடிக்கவே இல்லை. அண்ணன் இப்போ என்ன முடிவெடுத்தாலும் கரெக்டாக இருக்கும். ஊர் மக்கள் யாரும் இப்போ அண்ணனை இங்கே உட்கார வைக்கிறதுக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல சம்மதம் சம்மதம் சம்மதம், இந்த குடும்பத்துக்கு இதே வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லி சப்போர்ட் வந்து ரொம்ப அதிகமாகிட்டே போகுது நாளுக்கு நாள் அந்த இடத்துல நம்ம ரகுராம் குடும்பத்துக்கு. இதை பார்த்த உடனே திருப்பி மாசா நம்ம சிவராமன் அவர்கிட்ட இருக்கிற துண்டை, அண்ணன் இது எப்போதும் எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கிறது தானே அழகுன்னு சொல்லிட்டு அவரோட மரியாதையை திருப்பியும் கௌரவத்தையும் நம்ம ரகுராமுக்கே வந்து கொடுத்துட்றாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இப்போ என்ன கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக வந்து இருக்காங்க. நான் இத்தனை நாள் வரைக்கும் சரி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ அப்படியெல்லாம் சொல்கிறதுக்கு இங்கே வழியே கிடையாத அளவுக்கு இவங்க பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல நம்ம மாயா முக்கியமான ஒரு இடத்துல வந்து நின்று இந்த திசை திருப்பினதுக்கே முக்கிய பங்கு இருக்கிறது மாயாக்கு மட்டும்தான். அதுக்காக மனமாற வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன் மாயாக்கு அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு மகாலிங்கம் இது எல்லாத்தையும் வந்து எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அச்சோச்சோ என்னடா அது மாயா செமையா பிச்சு உதறிட்டாளே அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் தூரத்துலேருந்து அப்படியே வந்து வாயை பொளந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் புவனேஸ்வரியும் பசுபதியும் எப்போதும் போல் நடந்துருச்சேம்மா, இப்போ என்ன செய்ய போகிறோம்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஆப்போசிட்டில் இருக்கிற சிவராமன் சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. மாயா வந்து நக்கலாக வந்து பார்க்குறாங்க. உனக்கு என் பெரியப்பா செம்மையாக வந்து இப்போ பதிலடி கொடுக்க போகிறாங்க. சீனு வந்து சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க. மாயா நீ எதுக்காக போன, யாருக்கிட்ட எந்த பெண்ணை கொடுத்த, எதுக்காக அவங்க கிட்ட வந்து வாங்கினேன்னு சுத்தமாக எனக்கு தெரியவே இல்லை. ஆனால் உன்னோட புத்திசாலித்தனத்தினால தான் நம்ம குடும்பம் ஒவ்வொரு வாட்டியும் வந்து தப்பிச்சுக்கிட்டே இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கூட்டத்தில் அமைதி முக்கியம். நான் இப்போ பேச போகிறேன். என்னோட முடிவு உங்கள் எல்லாருக்கும் இது நாள் வரைக்கும் கேள்விப்படாத விஷயமா இருக்கும்னு ரகுராம் செமையாக வந்து பீடிங் போட்டு பேசிகிட்டு இருக்காரு அந்த இடத்துல. நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ கௌரவமாக வந்து இருந்துக்கிட்டு இருக்கா, அதுதான் இவளுக்கான பிரச்சனையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஜானகி உங்களுக்கான மரியாதையை எத்தனை பேர் வந்து அதை தடுக்கணும்னு நினச்சாலும் அது கண்டிப்பாக வந்து நடக்கணும். இனிமேட்டு புவனேஸ்வரி எக்காரணம் கொண்டு கோயிலுக்கு போகவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இங்கே அது மட்டும் போதுமா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்குறப்ப போதாது போதாதுங்கிற மாதிரி செமையாக வந்து கத்துறாங்க. நான் இன்னும் முடிக்கலை, சொல்கிறேன், ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க நல்லாவே தெரியுதுன்னு சொன்னோன்னே புவனேஸ்வரி ஜானகி காலில் விழுந்துரு அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்கணும். நீ விழுந்த உடனே எந்திரிக்கலாம் கூடாது. ஜானகி அம்மா மன்னிச்சிட்டேன்னு சொல்கிற வரைக்கும் நீ காலில் விழுந்து தான் ஆகணுங்கிற மாதிரி ரகுராம் பிச்சு உதறாரு. வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்ன சொல்கிற, என் தங்கச்சி போயும் போயும் ஜானகி காலில் விழுவணுமா அப்படின்னு சொல்கிறப்ப சபையில் ஏஞ்சி நிற்கிறாரு நம்ம ரகுராம். நான் நேற்று எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டேன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். இப்போ யாராவது ஏதாவது பேசுனீங்கன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு ஊர் மத்தியில் எல்லாருக்கும் முன்னாடி நான் திருப்பியும் வந்து பரிசு கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு ரகுராம் வந்து சொன்னோன்னே பசுபதி இனிமேட்டு வாயை திறப்பியா, பேசாமல் இருக்கணும் பார்த்துக்க, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நம்ம மணி வந்து சொன்னோன்னே அப்படியே அமைதியாக இருக்காங்க. ஒரு பக்கம் அண்ணன் வேற வழி இல்லைண்ணே அமைதியாக இருண்ணே அப்படின்னு சொன்னபோது என்னம்மா அதுக்குன்னு போயும் போயும் ஜானகி காலில் வந்து விழுவ புரியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இதை எங்களால் ஒத்துக்க முடியாது, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, வேணும்னா எவ்வளோ வேணான்னு கேளு, நான் பணத்தை வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம். என்னது பணத்தை கொடுக்குறியா, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, நாங்கள் இது மாதிரி செஞ்சிட்டா ஊரில் எவனுமே எங்களை மதிக்க மாட்டான், அதுக்கப்புறம் எப்படியா நாங்கள் கௌரவத்தோட நடந்துக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது ஊர் மக்கள்லாம் கடுப்பாயிட்டாங்க. என்னது கௌரவத்தோட நடந்துக்க முடியாதா, பண்ணுறது எல்லாம் வந்து இப்படிப்பட்ட வேலை, அது மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பத்து மேலே பழி போடுறப்ப மட்டும் இனிச்சிச்சா, இப்போ என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, இதுதான் சரியான அடி புவனேஸ்வரிக்கு அப்படின்னு சொல்லி சுற்றி இருக்கிறவங்க பேசும்போது வேணா ரகுராம், என் தங்கச்சிக்குன்னு மரியாதை இருக்குது, அவள் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்ட பொண்ணு, அவளுக்கு இப்படியெல்லாம் வந்து கொடுக்காத, நானும் போனா போகட்டும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், இப்போ எனக்கு இதை விட்டால் வேறு வழி இல்லை, நீங்கள் இப்போ என்ன முடிவு எடுக்கிறீங்க, இல்லை நான் அடுத்தது ஏதாவது சொல்லணுமா அப்படின்னு சொல்லும்போது அது இதை விட மோசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஜானகி காலில் மட்டும் விழுவணுமா, இல்லை வீட்டில் இந்த ஏரியாவில் இந்த ஊரில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் இருக்கிறவங்கள்ட்டையும் காலில் வந்து விழுவணும், வரிசையாக வந்து நிற்க சொல்லுவேன், எது வசதி, ஒருத்தர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணுமா, இல்லை இந்த ஊரில் இருக்கிற எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணுமா, முடிவு உங்களோடது, இன்னும் ரெண்டு நிமிஷம்தான் அவகாசம் அப்படின்னு சொல்லும்போது மச்சான் சூப்பர் மச்சான், நிச்சயம் இவங்களுக்கு தக்க பதிலடி கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்கிறப்ப அண்ணா அமைதியாக இருண்ணே அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி அப்படியே ஜானகி முன்னாடி நிற்கிறதுக்கு ஸ்லோ மோஷனில் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பயம் இருக்கட்டும், போ போய் திருந்துற வழியை பாரு. மன்னிப்பு கேட்ட உடனே எந்திரிக்கலாம் கூடாது. ஜானகி நீ மன்னிச்சிட்டேன்னு சொன்னால் மட்டும்தான் இவ எந்திரிக்கணும். ரகுராமுக்கு சம தன்னம்பிக்கையை கொடுத்தது மாயா தான். பூந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அண்ணன்னா சும்மாவா, நான் கூட அப்படியெல்லாம் மாஸ் பண்ண முடியாது, அண்ணன் பிச்சு உதறாரு அப்படின்னு சொல்லி சிவராமன் வந்து சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஜானகி முன்னாடி நிற்கிறாங்க. நான் தான் அப்பயே சொன்னேனே வேண்டாம் வேண்டான்னு, கேட்டிங்களாடா, உங்களுக்கு சாதகமாக நடக்குதுன்னு என்ன ஆட்டம் போட்டீங்க அப்படின்னு ஜானகி அம்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம புவனேஸ்வரி வேற வழியே இல்லை, எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நியாயம் தர்மம் மட்டும்தான் வந்து ஜெயிக்கும், இனிமேட்டு என்ன பண்ணுறது, இப்போதைக்கு இந்த முடிவு எடுக்கலைன்னா ரகுராம் அடுத்தது சொல்கிறதுக்குள்ளே வேற வழி இல்லைன்னு சொன்னோன்னே, போனா வேணா போனா நீ இப்படியெல்லாம் பண்ணாத, என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு ஒரு பக்கம் பசுபதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதையும் கேட்காம நம்ம புவனேஸ்வரி அப்படியே ஜானகி காலில் விழுவுறாங்க. அப்படியே விழுந்த மாதிரியே இருக்காங்க. பெரியம்மா நீங்கள் மன்னிக்க கூடாது, ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வந்து கீழேயே இருக்கட்டும், அப்போ தான் இவ செஞ்ச தப்பெல்லாம் கொஞ்சமாவது உணர்வாளா இல்லையான்னு தெரியாது, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, ஆனால் இவ எந்திரிக்கவே கூடாது, அமைதியாக இருங்க, சரி விட்டுறலாமே, முடியாதுன்னு அந்த இடத்துல சிவராமன்லேருந்து எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பண்ணதெல்லாம் கொஞ்சமா நெஞ்சமா, உடனே மன்னிக்கிறேங்கிறீங்க, சொல்லாதீங்க அண்ணி, என்னை கேட்டால் இன்னைக்கு ஃபுல்லாக இப்படி கண்குள்ளா காட்சி பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கே. சீனு இது எல்லாத்தையும் பதிவு பண்ணு, அப்போ தான் இவ ஏதாவது ஒன்று பிரச்சனை பண்ணான்னு வச்சுக்கேன் நம்ம ஃபோட்டோ எடுத்து ஒட்ட முடியும் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறாங்க. வேறு லெவலில் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். புவனேஸ்வரி இதை எதிரே பார்க்கல, போ போ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஜானகி போனா போச்சுங்கிற மாதிரி எந்திரிக்க சொல்கிறாங்க.